அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் இஸ்லாம்.
இப்போ வந்து ரொம்ப பாலியல் பலாத்காரம் பிள்ளைங்களுக்கு பண்ணி போட்டு கொன்னு போட்டு ஆத்திலே குளத்திலே போட்டுடுறாங்க. அதுக்கு உடனே கடுமையான ஒரு நடவடிக்கை அரசியல் மூலமாவோ இல்ல சட்டங்கள் மூலமா கடுமையாக்கப்பட்டு அவங்களுக்கு உடனுக்குடனா தண்டனை கொடுத்தா இந்த குற்றங்கள் தயவு செய்து குறையும் என்று நான் நினைக்கிறேன்.
பெண்களுக்கு வந்து கல்வியில பாரபட்சம் காட்டப்படுது. அது வந்து சமுதாயத்திலேருந்து நீக்கணும். பெண்களும் நல்லா கல்வி கற்கணும். ஆனா கல்விங்கிறது ஒரு வேலைக்காக இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம வந்து நம்மளோட அறிவை பெருக்கிக்கிறதுக்காக, நம்ம மார்க்கத்தை வளர்க்கறதுக்காக நம்ம யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
பெண்களை வந்து கவர்ச்சி பொருளா பயன்படுத்துது, அதை பத்தி சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
கருத்து சுதந்திரம் இல்லை.
கருத்து சுதந்திரம்
எதனாலும் நம்ம சொன்னா அவங்க வந்து டக்குன்னு ஏத்துக்கிறது கிடையாது. அவங்களோட கருத்து தான் ஃபர்ஸ்ட்.
வீட்லயா வெளியிலையா?
வீட்டுலதான், வீட்லயே இல்லைங்க, வெளியே போய் நம்ம என்ன பேச முடியும்?
சரி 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 சரி.
பெண் தற்கொலை.
தற்கொலை எதுக்காக?
குடும்பம் சார்ந்து, சமுதாயம் சார்ந்து
கொடுமைகளை தாங்க முடியாம
எஸ்.
நல்ல முறையில் படிச்சுட்டு வேலைக்கு போகிற பிள்ளைகளை கல்யாணம் பண்ண சொல்ல பையன்கள் வேணாம், வேலை ஜாபை ரிசைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்களே, அது சரிதானே?
வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றாங்க.
ஆமாம், அப்போனா தான் மாப்பிள்ளை பேசுவோம்னு சொல்லி அதை பற்றி சொல்லுங்கள்.
சரி.
பெண்ணுக்கு பெண்ணே எதிரியாகும் நிலை, மாமியார் மருமகள் பிரச்சனை, பெண்கள் தற்கொலை.
ம் ம்
அதனால் பெண்ணுக்கு நம்பிக்கை இல்லாத ஒரு தீர்மானம் வருகிறது. அங்கே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்கள் பெண்கள். போகும் இடத்தில் நம்ம எப்படி வைத்துக் கொள்வார்களோ. ஆனால் சின்ன சின்னதை கூட மாமியார் விட்டு கொடுக்காம இருக்காங்க இந்த நாள்ல. மாமியார் விட்டு கொடுத்தா சில பிரச்சனைங்க தீர்ந்துடும்.
பெண்களுக்கு சிறு வயதிலே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. அதனால உலகத்தை பத்தி அவங்க எதுவுமே தெரிஞ்சுக்க முடியாத நிலைமை.
பெண்களை வந்து மட்டம் தட்டுவது எப்படின்னா வேலைக்கும் சரி ப்ளஸ் படிப்புலையும் சரி ஆண்களுக்கு வந்து நிறைய முக்கியத்துவம் தருவது தரது அந்த மாதிரி.
பாரபட்சமா நடத்துறாங்க.
அந்த மாதிரி.
பெண்களுக்கு வேலை பார்க்கும் இடத்தில் அங்கீகாரம் கிடைப்பதில்லை சரியான முறையில்.
வேலைக்கு
வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் அங்கீகாரம் கிடைப்பதில்லை.
அப்படி என்ன கொஞ்சம் விவரிச்சு சொல்லுங்க.
அதாவது ஆண்களும் வேலை பார்க்கறாங்க, பெண்களும் வேலை பார்க்கறாங்க. ஆனா அந்த ஆண்களுக்கு தான் உயர்வு கொடுத்து சிறப்பிக்கிறாங்க. பெண்கள் எவ்வளவு வேலை பார்த்தாலும் அது வெளியே தெரிவதில்லை.
தெரிவதில்லை.
வரதட்சணை கொடுமை, பெண்களுக்கு திருமணம் ஆகாவிட்டால் அவதூறாக பேசுவது.
பெண்களுக்கு எதிரான கொடுமை கருப்பையிலேயே ஆரம்பமாகிறது. கருப்பையிலேயே ஆரம்பமாகிறது. வயிற்றில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா என்று அறிந்து பெண் குழந்தையாக இருந்தால் கருச்சிதைவு செய்து விடுவது, கருக்கலைப்பு செய்து விடுதல் என்ற கொடுமை. ஆக கருக்கொலை அங்கிருந்தே ஆரம்பமாகிறது. பிறந்த பிறகு சிசு கொலை, பிறந்த குழந்தையை கொல்லுகின்ற சிசு கொலை நடந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், நாளுக்கு நாள் ஆண் பெண் விகிதாச்சாரம் குறைந்து கொண்டே போகிறது.
கடைசியாக எடுக்கப்பட்ட 2001 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணிப்பில் 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் தெரியுமா? யாரா சொல்ல முடியுமா? 1000 ஆண்களுக்கு எத்தனை பெண்கள் இந்த நாட்டிலே இருக்கிறார்கள்? 900. வேற 700. அம்மா அடிச்சு விடக்கூடாது, தெரிஞ்சா சொல்லணும். சரி, மக்கள் தொகை கணிப்பிலே சொல்லப்பட்ட கருத்து 927. 2001 எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணிப்பில் 1000 ஆண்களுக்கு 927 பெண்கள் இருக்கிறார்கள். இது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. சென்ற மக்கள் தொகை கணிப்பை விட இது குறைவான ஒரு எண்ணிக்கை. 2008 ஒரு ஆய்வு செய்யப்பட்டது. 2001க்கு பிறகு 2008 அது 927 என்பது 918ஆக குறைந்து விட்டது. 918ஆக குறைந்து விட்டது. சொல்லியதை போல ஹரியானாவிலும் பஞ்சாபிலும் தான் மிக குறைவு. பஞ்சாபிலே 1000க்கு 800 பேர், ஹரியானாவிலே 1000க்கு 700 பேர். 1000 ஆம்பளைக்கு 700 பெண்கள் தான் இருக்கிறார்கள். இந்த நிலை இது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? பெண்களுக்கு தட்டுப்பாடு. ஒருவர் சொன்னார், இது நல்லது தானங்க, வரதட்சணை குறைஞ்சு போயிரும் இல்லை, பெண்களுக்கு கிராக்கி ஏற்பட்ட அன்னைக்கு ஆண்கள் வரதட்சணை வாங்குவது குறைந்து போய்விடும் தானே, நல்லது தானே, இதை ஏன் போய் நீங்க எதுக்குறீங்க அப்படி. பல பிரச்சனைகள் உருவாக்கும். பெண்களுக்கு தட்டுப்பாடு விட்டால் மனைவி கிடைக்காது இல்லையா? மனைவி கிடைக்கல அடுத்தவனுடைய மனைவியை கடத்தி கொண்டு போவான். நடந்து கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. வாடகை மனைவி, வாடகை மனைவி, ஒரு பெண்ணையே பல பேர் மணந்து கொள்ளுதல், மூத்த சகோதரனுடைய மனைவியை மற்ற சகோதரர்கள் பங்கிட்டுக் கொள்ளுதல், இதெல்லாம் இந்த பெண்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைந்து கொண்டு போகிற போது இந்த நிலைமைகள் எல்லாம் உருவாகும். ஆக பெண்கள் தெருவிலே கூட நடமாட முடியாது. ஏன்னா பெண்ணை கிடைக்கல, அவனுக்கு கல்யாணத்துக்கு பெண் கிடைக்கலன்னா என்ன செய்வான் அவன்? ஆக இது மிகப்பெரிய கோரமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது. அதுவும் சைனா போன்ற நாடுகளிலே ஒரு ஆளுக்கு ஒரு புள்ள தான் இருக்கலாம்னு சட்டம் வச்சிருக்கான். எல்லாருமே யாரை எந்த குழந்தையை விரும்புவாங்க? ஆண் குழந்தை தான் விரும்புறாங்க. அதனால அங்கே நடக்குதுன்னா பெண் குழந்தையை கொன்று கொண்டே இருக்கிறார்கள், கொன்று கொண்டே இருக்கிறார்கள். ஆக இதுதான் மிகப்பெரிய ஒரு கொடுமை. அடுத்தபடியாக சமூக கொடுமைகளை பார்க்கிற போது இங்கே சகோதரர்கள் சொல்லியதை போல பாரபட்சம் இல்லையா? உணவு, உடை, மருத்துவம் எல்லாவற்றிலுமே பாரபட்சம் காட்டப்படுவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. நம்ம ஆஸ்பத்திரியிலே சொல்லுவோம், ஆம்பளை பிள்ளை சார் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க சார் என்று சொல்லுவோம். அந்த நிலைமையெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆக சமூக துறையிலே பார்க்கிற போது இந்த உணவு, உடை, மருத்துவம், கல்வி ஆகியவற்றிலே பாரபட்சம் காட்டப்படுதல், சீக்கிரமே மனம் முடித்து கொடுத்தல், சீக்கிரமே மனம் முடித்து கொடுத்தல், குழந்தை திருமணம், பால்ய திருமணம், பெண்ணினுடைய சம்மதம் இல்லாமலே பெண்ணுக்கு மணம் முடித்து கொடுத்தல், ஆண் குழந்தை பெற்றுத் தரும்படியாக கட்டாயப்படுத்தப்படுதல். என்னமோ அவ கையில் இருக்கிற மாதிரி, என்னமோ அவ கையில் இருக்கிற மாதிரி ஆண் குழந்தை பெற்றுத்தர வேண்டும் என்று கட்டாயப்படுத்துதல். அப்படி பெற்றுத்தரவில்லை என்றால் கொடுமைப்படுத்துதல் இல்லையா? எதுக்குமே மாமியாரோ மாமனாரோ எதுக்கு யாரும் காரணம் இல்லை, எல்லாத்துக்கும் யாரு காரணம்? அந்த அம்மா தான் காரணம். 2 நாளைக்கு முன்னால கூட ஒரு குழந்தையை கொண்டு வந்தார்கள், சளி பிடிக்கிறது என்று. மாமியார் சொல்கிறார் எங்க இடத்துல, எல்லாம் எவ்வளவு தான் சார், நான் என்னதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றேன், அவெல்லாம் சாப்பிட்றேன், அவ்வளோ அவளால வந்ததான் என்று. நான் சொன்னேன், உங்களுக்கு சளி பிடித்திருக்கிறதே, அது அந்த குழந்தைக்கு தொற்றிருக்கலாமே, வீட்டிலே யாருக்கும் இருந்தால் யாருக்கும் வரலாமே, தாய் சாப்பிடுகிற உணவுக்கும் குழந்தைக்கு வர நோய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஆக பழியை எங்கேயா தூக்கி போட்டணும், யார் மேலேயா தூக்கி போட்டு விட வேண்டும். ஆக இந்த நிலை பார்க்கிறோம். ஆண் குழந்தை பெற்று தரும்படியாக கட்டாயப்படுத்துதல், விதவைகளுக்கு எதிரான கொடுமைகள், அது உங்களுக்கு எல்லாம் தெரிந்த விஷயம். சொந்த மகனினுடைய திருமணத்திலே கூட அவர்களால் கலந்து கொள்ள முடியாது, அங்கே கூட அபசகுனம். சொந்த வீட்டிலே கூட ஒரு பெண் அபசகுனமாக கருதப்படுகிற நிலை. அடுத்தபடியாக மாமனார் மாமியார் செய்கிற கொடுமைகள், திட்டுதல், ஏசுதல், டொமஸ்டிக் வயலன்ஸ், வீட்டில் நடக்கின்ற கொடுமைகள், இவையெல்லாம் சமூக கொடுமைகளாக நாம் கருத வேண்டியிருக்கிறது. அதனுடைய உச்சகட்டம்தான் இந்த வரதட்சணை சாவுகள். வரதட்சணை பெறாலே பெண்களை கொல்லுதல். 2004 2378 பெண்கள் இவ்வாறு நாடு பூராவும் எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது அரசாங்கத்துக்கு வந்த தகவல். இதை 10 மடங்காக நீங்கள் பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆக இந்த நிலை நீடிக்கிறது. அடுத்தபடியாக இப்போது புதிதாக பெண்களுக்கு எதிராக நடக்கிற ஒரு பெரிய சமூக கொடுமை ஆனர் கில்லிங்ஸ் என்று சொல், கௌரவ கொலைகள். அந்த பெண் வேறு சாதி பெண்ணோடு தொடர்பு கொண்டு திருமணம் செய்து கொண்டால் அவளை கொலை செய்து விடுவது, ஆனர் கில்லிங். அல்லது வடநாடு வட மாநிலங்களிலே ஒரு கோத்திரத்துக்குள் கல்யாணம் பண்ணக்கூடாது, ஒரே கோத்திரத்துக்குள் திருமணம் செய்து கொள்வது அவமானம் என்று கருதப்படுகிறது. ஆகவே அவர்களை கொல்கிறார்கள். இது நமது நாட்டில் நடைபெறுகிறது, பாகிஸ்தானில் நடைபெறுகிறது. அடிக்கடி பாகிஸ்தானில் நடைபெறுவதாக இது போன்ற செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக பொருளாதாரத்துறையிலே பெண்களுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற பல்வேறு உரிமை மறுப்புகளை பார்க்கிற போது சொத்துரிமை மறுக்கப்படுகிறது, வாரிசு உரிமை, அப்பாட சொத்துல பெண்களுக்கு கொடுக்கறதில்லை. அதான் உனக்கு கல்யாணத்தை செலவழிச்சிட்டோம் இல்லை, உனக்கு தான் நகை போட்டோம் இல்லை, உனக்கு என்ன தர வேண்டியிருக்கு என்று சொல்லுகின்ற ஒரு நிலையை பார்க்கிறோம். குறைந்த ஊதிய வருவது, ஒரே வேலையை ஆணும் செய்கிறான் பெண்ணும் செய்கிறான், பெண்களுக்கு ஒரு கூலி ஆண்களுக்கு ஒரு கூலி இருக்கிற நிலையை பார்க்கிறோம். அந்த சகோதரி சொல்லியதை போல அலுவலகத்திலே பெண்கள் செய்கிற வேலையை ஒரு பெரிய மதிப்பாக ஒரு பொருட்டாக அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. அதே வேலையை ஆண்கள் செய்கிற போது கொடுக்கிற மரியாதை மதிப்பு பெண்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை.
வீட்டிலே பெண்கள் உழைப்பை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்வதில்லை இல்லையா? ஆம்பளை உழைக்கிறான்னு சொல்றாங்க, ஒரு பெண் வீட்டிலே உழைக்கிறாள், சமையல்காரியாக இருக்கிறாள் இல்லையா? அவளே எல்லா வேலையும் செய்கிறாள், குழந்தை வளர்ப்பு செய்கிறாள், எல்லாம் செய்கிறாள். அதுக்கெல்லாம் கணக்கு போட்டா எங்கேயோ போயிருங்க அந்த பணம். நீ ஒரு சமையல்காரனை வைக்கணும் இல்லையா, ஒரு தொழிலாளியை வைக்கணும், ஒரு வேலைக்காரனை வைக்கணும், ஒரு தோட்டக்காரனை வைக்கணும். அவ்வளவு பேரு பார்க்கிற வேலையை அந்த அம்மா செய்யறா. நீ ஆபீஸ்ல பாக்குற சம்பளத்தை விட அதிகமா போயிடும். இந்த காலத்துல வேலை ஒவ்வொன்றுக்கு நீங்க வேலைக்காரங்களை வச்சீங்கன்னா, அவ்வளவு பேருக்கு நீங்க சம்பளம் கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அந்த தொகை எங்கோ போய்விடுவதற்காக வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது போன்று பொருளாதாரத்துறையிலே பல்வேறு கொடுமைகள் இழைக்கப்படுகின்றன. அடுத்தபடியாக பாலின கொடுமைகள். சகோதரி பெரியார் அவர் சொல்லியதை போல பாலியல் பலாத்காரம் இல்லையா? பாலியல் பலாத்காரம் அன்றாடம் பத்திரிகையிலே பார்க்கிற ஒரு செய்தி. பெண்களை விபச்சாரத்திற்காக கடத்தி கொண்டு போகின்ற ஒரு நிலை. பெண் சீண்டல், பெண் குறும்பு இல்லையா? ரோட்டிலே போகிற பெண்களை கேலி அடித்தல், கிண்டல் அடித்தல். இது எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, பத்திரிகையிலே ஒரு செய்தியை படித்த போது எனக்கு கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தது. பெண் போலீஸ்காரர்களை பாதுகாப்பதற்காக ஆண் போலீஸ்காரர்கள், அவங்க கேலி அடிக்கப்படாமல் இருப்பதற்காக அவர்களுக்கு பாதுகாப்பாக ஆண் போலீஸ்காரர்கள் போடுவதாக செய்தி வந்ததை பார்க்கிற போது கொஞ்சம் நகைச்சுவையாக இருந்தது. காதலித்து ஏமாற்றப்படுதல் இல்லையா? இது பெண்களுக்கு எதிராக மிக பெரும் செய்கின்ற கொடுமைகள். காதலித்து அம்போன் அந்த அம்மா விட்டுட்டு ஓடிப்போவது, இது போன்ற கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். பணியிடத்தில், வேலை செய்கின்ற இடத்தில் அவர்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற பல்வேறு வகையான கொடுமைகள். உயர் அதிகாரிகள் தங்களது அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அவரிடத்திலே சில்மிஷங்கள் செய்வது, அவரிடத்திலே பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகளை மேற்கொள்வது. பேருந்துகளில் பயணம் செய்ய முடியல பெண்களால. இதிலே மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த பேருந்துகளில் பயணம் செய்கிற பெண்களை அதிகமாக சீண்டுபவர்கள் முதியவர்கள். முதியவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதை படித்து நாம் வேதனைப்படாமல் இருக்க முடியவில்லை. ஆக இது போன்ற கொடுமைகள் அவர்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக கவர்ச்சி பொருளாக்குதல். கவர்ச்சி அந்த காலத்திலிருந்து இருக்கு. அந்த காலத்துல அந்த புற அழகிகள், மன்னர்களுக்கு அந்த புற அழகிகள், தேவதாசிகள், நடன மங்கைகள் எல்லாம் அந்த காலத்துல மன்னர்களுக்கு உற்சாகப்படுத்துவதற்காக, குஷிப்படுத்துவதற்காக பெண்கள் ஒரு கருவியாக பயன்படுத்தப்பட்டார்கள். இன்று அதான் நடக்குது. இன்றைக்கும் பெண்கள் கவர்ச்சி பொருளாக ஆக்கப்படுகிறார்கள். விளம்பரங்கள் எடுத்துக்கிடுங்க, யாரு பெண்கள் தானே வருகிறார்கள். கொஞ்சம் கூட பெண்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விளம்பரத்திலே கூட, ஷேவிங் பிளேட்ல கூட யார் வரான்னா பொம்பளை தான் வர வேண்டியிருக்கு. ஆக பெண்களை கவர்ச்சியாக ஆக்கின்ற ஒரு நிலை. அழகு போட்டிகள். பொம்பளைன்னா சிவப்பா தான் இருக்கணும், ஆம்பளை எப்படி இருக்கலாம். ஆகவே ஃபேர் கிரீம்ஸ், சிவப்பாக்குகிற கிரீம்கள், இது பெண்களை கொச்சப்படுத்துவது.
நம்ம ஆஸ்பத்திரியிலே வந்து கேட்பாங்க, சார் நம்ம ஒரு சிவப்பாக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கிரீம் இருந்தா எழுதி கொடுங்க சார். அப்படி ஒரு கிரீம் இருந்தா நான் சொல்றது, அப்படி ஒரு கிரீமை ஒருத்தன் கண்டுபிடிச்சானா உலகத்துல அவன் தாங்க பெரிய பணக்காரன் இல்லையா? அவன் தான் பெரிய பணக்காரன். நான் இந்த ஊர்லயே யாரையும் கருப்பு இல்லாம பார்த்துருவேன். அந்த மாதிரி ஒரு கிரீம் ஒன்று இருந்ததுன்னா எல்லாத்தையுமே சிவப்பாக்கிடலாம். ஆக இவையெல்லாம் பெண்களுக்கு எதிராக நடக்கிற நிகழ்ச்சிகள். ஊடகங்களிலே பெண்கள் கொச்சைப்படுத்தப்படுதல். ஏன் சினிமாவை எடுத்துக்கொள்ளுங்கள், சினிமாவை விடவா பெண்களை கேவலப்படுத்துகிற ஒரு துறை வேண்டும்? சினிமாவில் எதுவாக பெண்களை காண்பிக்கவில்லை? என்னென்ன மோசம் உண்டோ அத்தனையினுடைய வடிவங்களாக சினிமாவிலே பெண்கள் காட்டப்படுகிறார்கள். இப்போது சின்ன துறையும் அதிலே, சின்ன திரையும் அதிலே சேர்ந்து கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. நடன நிகழ்ச்சிகள், மாலாட மயிலாட தில்லானா தில்லானா இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்றேன், பார்க்கறேன்னு நினைச்சுக்கிறாதீங்க. கேள்விப்பட்டதை வைத்து உங்களுக்கு முன்னாலே சொல்லுகிறேன். என்றாலும் டிவியிலே ஸ்கேன் பண்ணும்போது வந்து கொண்டு போய்கொண்டுதானே இருக்கும். ஆக இப்படியாக கவர்ச்சி பொருளாக ஆக்கின்ற நிலை பார்க்கிறோம். இது தவிர பலவீனமான பெண்களுக்கு எதிராக செய்யப்படுகின்ற கொடுமைகள், குறிப்பாக தலித்திய பெண்கள். தலித்திய பெண்கள் கிராமங்களிலே ஒடுக்கப்பட்ட பெண்களை இந்த ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் மிக துச்சமாக அவர்களை மதித்து அவர்களை என்ன வேண்டுமானாலும் நாம் செய்து கொள்ளலாம், தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற ஒரு மனப்பான்மை இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல சிறுபான்மை சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்கள், குறிப்பாக இந்த வகுப்பு கலவரங்கள் நடைபெறுகிற போது ஒரு சமுதாயத்தை பழிவாங்குவதற்கு அவர்கள் முதலாவதாக குறிவைக்கிறவர் யார் என்றால் பெண்கள் தான். பெண்களை கிழிவுபடுத்தி அவர்களை மானபங்கப்படுத்தி விட்டால் அந்த சமுதாயத்தையே இழிவுபடுத்தியதாகும் என்ற ஒரு நிலை. குஜராத்தில் நடைபெற்ற கலவரத்தில் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். ஒரு பெண்ணின் வயிற்றில் இருந்த கருவை வெளியே எடுத்தார்கள், வெட்டி வெளியே எடுத்து சுவரிலே எறிந்தார்கள். நடந்தது குஜராத்தில் நடந்த கொடுமை. ஆக பெண்களுக்கு எதிராக, இந்த சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு எதிராக செய்யப்படுகிற கொடுமைகள், முதுமையான பெண்களுக்கு எதிராக செய்யப்படுகிற கொடுமை. அடிக்கடி பத்திரிகையில் வரும் பாட்டி கொலை, யார் பேரந்தான் கொண்டிருக்கான், வேற யாரும் இல்லை, சொத்துக்காக, அல்லது இவள் சுமை, இவளை வைத்துக் கொண்டிருந்தால் நமக்கு ஒரு சுமை என்கின்ற காரணத்தினால் அவர்களை கொல்லுகின்ற ஒரு நிலை, இவையெல்லாம் நடந்து கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அடுத்தபடியாக மதங்களும் பெண்களை கொடுமைப்படுத்துகின்றன. மதத்தின் பேரால் பெண்களுக்கு எதிராக பல்வேறு வகையான கொடுமைகள். வழிபாட்டு தலங்களுக்கு செல்வதற்கு அனுமதி கொடுப்பதில்லை, ஆண்கள் மட்டும்தான் போக வேண்டும், பெண்கள் போகக்கூடாது என்று சொல்கிற நிலை. விதவை பெண்கள் அபசகுணமாக பார்ப்படுவது, இது மதத்தின் பேரால் செய்யப்பட்டதான், மதத்தின் பேரால் செய்யப்பட்டதான். ஒரு ஆன்மீக தலைவர், தமிழ்நாட்டிலே உள்ள ஒரு ஆன்மீக தலைவர் சொன்னார், விதவை பெண்கள் தரிசு நிலங்கள் என்று சொன்னார். விதவை பெண்கள் தரிசு நிலங்கள், ஒண்ணுக்கு உதவா, தரிசு நிலத்துல ஒண்ணும் செய்ய முடியாது இல்லையா? அதே மாதிரி பார், ஒரு ஆன்மீக தலைவர் எப்படி பேச வேண்டும்? பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக, பாதிக்கப்பட்ட சமுதாய மக்களுக்காக ஆதரவு கரம் நீட்ட வேண்டிய ஆன்மீக தலைவர் சொல்கிறார், அவர்கள் தரிசு நிலங்கள் என்று சொல்கிறார். வேதம் ஓதுவதற்கு தடை, பெண்கள் வேதம் ஓதக்கூடாது.
ஆதி பாவம், நான் ஆரம்பத்தில் சொன்ன முதல் பாவத்தை செய்ததற்கு காரணமாக இருந்தவள் யார்? பெண்தான். அவள் தான் அதை செய்தாள். மதத்தின் பெயரால் கல்வி கற்பதற்கு தடை விதிக்கப்படுகிறது. ஆண்கள் எளிதாக விவாகரத்து செய்து விடுவார்கள், பெண்கள் எளிதாக விவாகரத்து கணவனை செய்ய முடியாத நிலை. பெண் குழந்தை பிறப்பதை தடுக்க வேண்டும், அதுக்கு என்ன வழி என்று ஒரு வேத புத்தகத்தில் சொல்லியிருக்கு. பெண் குழந்தை பிறக்காமல் தடுப்பதற்கு நீங்கள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று வழிகாட்டுதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உடன்கட்டை ஏறுதல், சொத்துரிமை பெண்களுக்கு நமது நாட்டிலே 1956வது ஆண்டில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கப்பட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சொத்துரிமை கிடையாது. குழந்தை திருமணம், இப்படி பல்வேறு வகையான கொடுமைகள் இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இப்போது இந்தியா எங்கே இருக்கிறது என்று பார்க்கிற போது, ஒரு அமைப்பு பெண்களை ஒரு சமுதாயம் எப்படி நடத்துகிறது என்பதை கணித்து ஒரு அமைப்பு ஆண்டுதோறும் அறிக்கை வெளியிடுகிறது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு அறிக்கை இருக்கு. ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் என்று ஒன்று இருக்குது. ஐக்கிய நாடுகள் சபையிலிருந்து ஒரு நாடு எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறது, மனித வள மேம்பாட்டு குறியீடு. அதே மாதிரி எந்தெந்த நாடுகளில் ஊழல் அதிகமாக இருக்கு, இதற்கு ஒரு பட்டியல். அதே மாதிரி வேர்ல்டு எக்கானமிக் போரம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அவர்கள் குளோபல் ஜெண்டர் கேப், ஆண் பெண் இடைவெளி எந்த நிலையில் ஒவ்வொரு நாட்டிலும் எப்படி இருக்குது என்று ஒரு அறிக்கை வெளியிடுகிறார்கள். 128 நாடுகளை ஆய்வு செய்ததில் இந்தியா 114வது இடத்தில் இருக்கிறது. 128 நாடுகளை ஆய்வு செய்ததில் இந்தியா 114வது இடத்தில் இருக்கிறது. ஸ்ரீலங்கா 15வது இடத்தில் இருக்கிறது. ஸ்ரீலங்கா 15வது இடத்தில் இருக்கிறது. கியூபா 12வது இடத்தில் இருக்கிறது. ஆக நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடு, அங்கே பெண்களுக்கு கொடுக்கிற மரியாதை நம்ம நாட்டில் இல்லை. ஆக பெண்களுக்கு எதிராக இவ்வளவு கொடுமைகள் நிகழ்ந்து கொண்டிருப்பதை நான் உங்களுக்கு ஒரு பெரிய பட்டியலே உங்களுக்கு நான் தந்திருக்கிறோம். ஆக இது முதல் சுற்று. ஆக இவ்வளவு விரிவான கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறோம்.